வணக்கம் நேயர்களே. எம்ஜிஆர் நடிப்பில் வெளியாகி பெரிய வெற்றி படமாக அமைந்த அன்பேவா படம் குறித்து இன்றும் எம்ஜிஆரின் வித்தியாசமான நடிப்பை பார்க்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த படத்தின் பாடல்களும் பெரிய ஹிட்டாகியுள்ள நிலையில் ஒரு பாடலுக்கு எம்எஸ்வி போட்ட டியூனையே மாற்றியுள்ளாராம் வாலி. வாங்க என்னன்னு பார்க்கலாம். நாடக நடிகராக இருந்து சினிமாவில் துணை நடிகராக அறிமுகமாகி பின்னர் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக உயர்ந்தவர்தான் எம்ஜிஆர். தொடக்கத்தில் சரிவை சந்தித்திருந்தாலும் அதன் பிறகு தனது திறமையின் மூலம் பல வெற்றி படங்களை கொடுத்த எம்ஜிஆர் ஒரு கட்டத்தில் தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத சக்தியாக இருந்தவர். தமிழ் சினிமாவின் முன்னணி தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றாக இருந்த ஏவிஎம் நிறுவனம் தயாரிப்பில் கடந்த 1966ஆம் ஆண்டு வெளியான படம்தான் அன்பே வா. எம்ஜிஆர் ஏவிஎம் நிறுவனத்தில் நடித்த ஒரே படமான இந்த படத்தில் எம்ஜிஆர், சரோஜா தேவி, நாகேஷ், டி.ஆர். ராமச்சந்திரன் உள்ளிட்ட பலர் நடித்திருந்த நிலையில் எம்.எஸ். விஸ்வநாதர் இசையமைக்க கவிஞர் வாலி அனைத்து பாடல்களும் எழுதியிருப்பார். தான் திரைத்துறையில் அறிமுகமான புதிதில் ஒரு சில படங்களுக்கு அனைத்து பாடல்களையும் வாலி எழுதியிருந்தாலும் அந்த படங்கள் அவருக்கு கை கொடுக்கவில்லையாம். அந்த நேரத்தில் எம்எஸ்வி தனது கற்பகம் படத்தில் வாய்ப்பு கொடுத்துள்ளாராம். அதன் மூலம் இருவருக்கும் இடையே நெருக்கம் அதிகரித்த நிலையில் வாலிக்கு பல பாடல்கள் எழுதும் வாய்ப்பை கொடுத்த எம்எஸ்வி அவர் மீது அபார நம்பிக்கை வைத்துள்ளாராம். அந்த நம்பிக்கையில் அன்பேவா படத்தில் ஒரு பாடலுக்கான மெட்டை கொடுத்த எம்எஸ்வி வாலி பாடலை எழுதி விடுவார் என்ற நம்பிக்கையில் பாடலின் முழு இசையும் கொடுத்துள்ளாராம். ஆனால் கடைசி வரை வாலிக்கு வார்த்தைகள் வரவில்லையாம். இதனால் அடுத்து என்ன செய்வது என்று யோசித்த எம்எஸ்வி வாலி இருவரும் வேறு மெட்டு போடலாம் என்று முடிவு செய்ததுதான் அன்பேவா பாடல். அன்பேவா அன்பேவா வா வா, உள்ளம் என்றொரு கோயிலிலே தெய்வம் வேண்டும் அன்பேவா, உள்ளம் என்றொரு கோயிலிலே தெய்வம் வேண்டும் அன்பேவா, கண்கள் என்றொரு சோலையிலே தென்றல் வேண்டும் அன்பேவா, கண்கள் என்றொரு சோலையிலே தென்றல் வேண்டும் அன்பேவா, அன்பேவா அன்பேவா வா வா என்ற பாடலை உருவாக்கியுள்ளாராம். இந்த பாடல் இன்றும் நல்ல வரவேற்பு பெற்று வருகின்றன. வாலி 1000 நிகழ்ச்சியில் எம்எஸ்வி கலந்து கொண்ட நிலையில் அப்போது வாலி இந்த தகவலை கூறியுள்ளாராம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.